ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான சுவையான ஹெல்த்தியான வேர்க்கடலை உருண்டை தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கருப்பு எள்ளு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதை 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாங்க. எள்ளு வெடிக்க ஆரம்பிக்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டத்தில் சேர்த்துக்கலாங்க. வேர்க்கடலை 1 கப்பு சேர்த்துக்கலாங்க. அதை நல்லா வறுத்துக்கலாங்க. 2 நிமிஷம் நல்லா வேர்க்கடலையை வறுத்ததுக்கப்புறம் அதில் 8 முந்திரி சேர்த்துக்கலாங்க. 10 பாதாம் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. இது வறுத்துட்டே இருக்கும்போது ஒரு நல்ல ஸ்மெல் வருங்க. அந்த ஸ்மெல் வரப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. ஒரு மூடி தேங்காவை திருகிக்கலாங்க. நெய்யை 2 டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. நெய்யிலே 1 கப்பு தேங்காவை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. தேங்காவை நெய்யில் வறுத்துட்டே இருக்கும்போது 2 நிமிஷத்தில் ஒரு நல்ல ஸ்மெல் வருங்க. அந்த ஸ்மெல் வர ஸ்டேஜில் கசகசா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. 15 காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற கருப்பு எள்ளை சேர்த்துக்கலாங்க. இதை மாசமாக இருக்கவங்க சாப்பிட்றதா இருந்தால் கருப்பு எள்ளை ஸ்கிப் பண்ணிவிட்டு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க நட்ஸை சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்கிற 4 ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெல்லம் 3/4 கப்பு சேர்த்துக்கலாங்க. அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பொருட்களோட சேர்த்து வெல்லத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது லைட்டாக வெல்லம் கரையுங்க. இது வரைக்கும் வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வேர்க்கடலை உருண்டையை தொடர்ந்து சாப்பிட்டு வரதுனால உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்குங்க. கால்சியம், விட்டமின் இதில் அதிகமாக இருக்குதுங்க. இரத்த சோகை பிரச்சனை உள்ளவங்க இந்த வேர்க்கடலை உருண்டையை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது இரத்த சோகை பிரச்சனை முற்றிலும் குணமாகுங்க. இரத்தத்தில் சிவப்பணுக்கள் மற்றும் வெள்ளை அணுக்களை அதிகரிக்குங்க. மலச்சிக்கல் பிரச்சனை முற்றிலும் குணமாகுங்க. இதில் மெக்னீசியம் அதிகமாக இருக்குதுங்க. உடலில் நீரிழிவு நோய் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த வேர்க்கடலை உருண்டை ரொம்ப உதவியாக இருக்குங்க. இப்போ இதை ஒரு தட்டத்தில் சேர்த்து 2 நிமிஷம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாங்க.
Varunis கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த வேர்க்கடலை உருண்டையை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உடனுக்குடனே வருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.